G Tamil, இது உண்மையின் குரல். சோளிங்கரில் அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தல் எம்எல்ஏ சூரவி திறந்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியத்தில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் AL Vijayan தலைமையில் சோளிங்கர் அதிமுக நகர சார்பில் பேருந்து நிலையத்தில் நகர செயலாளர்கள் வாசு தலைமையிலும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்குப்பட்டு சம்பத் முன்னிலையில் பானாவரம் கூட்ரோட்டில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக எதிர்க்கட்சி துணை கொறடாவும் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினருமான சு ரவி கலந்து கொண்டு தண்ணீர் பந்தல் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், குளிர்பானம், இளநீர், தர்பூஸ் போன்ற பழ வகைகள் வழங்கி சிறப்பித்தனர். இதில் மாவட்ட பொருளாளர் ராமு, நரசிம்மன், AL சாமி, மணிகண்டன், குன்னத்தூர் மணி, ஸ்வீட் கடை வேலு உள்ளிட்ட அதிமுக மாவட்ட ஒன்றிய நகர கிளை கழக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.